மெயின் ரோட்ல இருந்து 150 மீட்டர்ல நாங்க வெறும் 1600 ரூபாய் கொடுத்துருக்கோம் சார். 9 லட்சத்துல இருந்து இங்க வந்து மனையினுடைய விலை ஆரம்பிக்குது. இது மெயின் ரோடு ஜிஎஸ்டில இருந்து 150 மீட்டர்ல. ஸோ இந்த ரோடு படாளம் ஸ்டேஷன் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல ஆன் ரோட்ல இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் சார் இது. 150 மீட்டர் போனீங்கன்னா ஜிஎஸ்டி மெயின் ரோடு கிடைச்சிரும், படாளம் ஜங்ஷன் கிடைச்சிரும். இங்கிருந்து 5 நிமிடம் தூரம் போனீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ். அதுக்கு அடுத்தது இங்கிருந்து ஒரு 10 நிமிட பயணம் போனீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ். இது ரெண்டுத்துக்கும் மிடில் அரிசோன் டெக் பார்க் வருது சார். கிட்டத்தட்ட 200 ஏக்கர்ல ஒரு பெரிய ஐடி காரிடார் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இல்லாம ஸோ இந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே இங்க இருக்கு. இதுக்கு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் இருக்கு. 11 பேங்க்ல இருந்து இந்த லேண்டை வாங்கலாம், விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ பேங்க் ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் ஃபேஸ் 1ல முதலீடு பண்றதுக்கு ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க பணம் மல்டிபிள் ஆகணுமா? உடனே முதலீடு பண்ணுங்க சார். வணக்கம், என் பேர் ஆண்டனி, குரோத் டவுன்ல இருந்து வந்திருக்கேன். இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை பத்தி என்டையரா உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்கறதா வந்திருக்கேன் சார். ஸோ நம்ம நிற்கிற இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அப்படின்னா, ஸோ ஜாகிரபிக்கலா சென்னையினுடைய நுழைவாயிலான செங்கல்பட்டுல இருந்து 5 நிமிட பயண தூரத்துல ஆன் ரோட்ல ஜிஎஸ்டில இருந்து 150 மீட்டர்ல. ஸோ நம்ம இங்கிருந்து 5 நிமிட பயண தூரத்துல வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ், 10 நிமிடத்துல Chengalpattu medical college, Chengalpattu railway station, இது எல்லாமே நமக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி, விலையும் உங்க பக்கத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சைட்டு தான் சார் சைட்டு. இந்த சைட்டுடைய இன்ஃபர்மேஷனு இன்னும் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ இந்த சைட்ல என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 24 ஏக்கர்ன்றதுனால ஒரு 4 பார்க் வரும், லேண்ட்ஸ்கேப்பிங் வரும், ஸோ சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியா வரும். ஸோ அது இல்லாமல் கோயிலுக்கு இடம் கொடுத்துருக்குறோம். ஸோ இது இல்லாமல் வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸ் கொடுத்துருக்குறோம். So arch, gate, compound, street light, avenue trees, so இந்த மாதிரி எல்லா விதமான அம்யூனிட்டிஸும் கொடுக்குறோம். ஸோ இது இல்லாமல் இந்த சைட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது மெயின் ரோடு ஜிஎஸ்டிலிருந்து 150 மீட்டரில். ஸோ இந்த ரோடு படாளம் ஸ்டேஷன் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல ஆன் ரோட்ல இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் சார் இது. ஸோ இந்த சைட்டை சரௌண்டிங்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ இந்த இடம் என்ன மாதிரிலாம் வளர்ச்சி அடையும், எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நான் இப்பயும் சொல்றேன் சார், நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா 2 டைப்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒன்னு வளர்ந்த இடம், இன்னொன்னு வளர்ற இடத்துல முதலீடு பண்ணுவாங்க சார். ஸோ வளர்ந்த இடத்துல முதலீடு அப்படின்றது புத்திசாலித்தனமான முதலீடா இல்லை சார். ஆனா வளர்ற இடம் முதலீடு அப்படின்றது தான் புத்திசாலித்தனமான முதலீடு. அந்த மாதிரி நம்ம சைட்டு ஆன் ரோட்ல ஸ்டேட் ஹைவேல இருக்கு. இங்கிருந்து 150 மீட்டர் போனீங்கன்னா ஜிஎஸ்டி மெயின் ரோடு கிடைச்சிரும், படாளம் ஜங்ஷன் கிடைச்சிரும். இங்கிருந்து 5 நிமிடம் தூரம் போனீங்கன்னா ஒரு மெடிக்கல் காலேஜ். அதுக்கு அடுத்தது இங்கிருந்து ஒரு 10 நிமிட பயணம் போனீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ். இது ரெண்டுத்துக்கும் மிடில் அரிசோன் டெக் பார்க் வருது சார். கிட்டத்தட்ட 200 ஏக்கர்ல ஒரு பெரிய ஐடி கேரிடார் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது இல்லாம ஸோ இந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே இங்க இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த படாளம் ஜங்ஷனை தவிர்த்து chengalpattu அப்படின்றது வளர்ச்சி அடைய முடியாது சார். ஏன்னா chengalpattuல அதிகமா ரெவன்யூ கொடுக்கக்கூடிய ஒரு தாலுக்கு இருக்கு, ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது படாளம் தான் சார். ஏன்னா படாளம் அப்படின்றது ஸோ அந்த பக்கம் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து, எஜுகேஷன்ல இருந்து, ஸோ இந்த பக்கம் ஸ்கூல்ல இருந்து, ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாமே இருக்கிற ஒரு ஏரியா, ஒரு ஹப்பா மாறி இருக்கிறது வந்து ஸோ நம்முடைய படாளம் சார். அதனால முதலீடு பண்றவங்களுக்கு ஒரு சிறப்பான செய்தி என்னன்னா, 2ல இருந்து 3 வருஷத்துல உங்க பணம் பல மடங்கா மாறிடும் சார். இதுக்கு இந்த சரௌண்டிங்ல இருக்கிற டெவலப்மெண்ட்டு கேரண்டி சார். ஒரு கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் அரசு அனுமதி பெற்ற ஒரு வீட்டு மனையா நாங்க பிரிச்சிருக்கோம் சார். இதுக்கு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் இருக்கு. 11 பேங்க்ல இருந்து இந்த லேண்டை வாங்கலாம், விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ பேங்க் ஒப்பீனியன் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாம 50 ஆண்டுகளுக்கான தாய் பத்திரம் கொடுக்குறோம் சார். சுப்ரீம் கோர்ட்டே வந்து 33 ஆண்டுகளுக்கு லீகல் இருந்தா போதும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம நிறுவனம் 50 ஆண்டுகளுக்கு ஸோ உங்களுக்கான லீகல் பத்திரத்தை கொடுக்குறோம். ஏன்னா இந்த இடத்துல நீங்க முதலீடு பண்றது ஒரு 10 லட்சம் அப்படின்னா அது ஒரு 10 வருஷம் கழிச்சு 1 கோடி ரூபாயா மாறும் சார். ஸோ இந்த அளவுக்கு ஒர்த்துள்ள இடத்த லீகலா உங்களுக்கு டைட்டில் கிளியரா கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஸோ இன்னும் டீட்டெயில் வேணும், இந்த சைட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களை டோர் ஸ்டெப்ல பிக்கப் பண்ணுவோம். இலவசமா வாகனம் வச்சு கூட்டிட்டு வந்து இடத்த காட்டுவோம். பிடிச்சிருந்தால் நீங்க வாங்கலாம் சார். ஆனா எங்க ரெக்வஸ்ட், நீங்க வந்தா மட்டும் போதும், நீங்க 100% நீங்க இடம் வாங்கிடுவீங்க. ஏன்னா இந்த மண், இந்த மனை உங்ககிட்ட பேசும், என்ன வாங்கிக்கிங்க அப்படின்னு பேசும். ஏன்னா அந்த மாதிரி 24 ஏக்கர்ல ஒரு மெகா டவுன்ஷிப் உருவாக்கி இருக்கோம். இது ஃபேஸ் 1ல 9 ஏக்கர்ல கொடுத்துருக்கோம் சார். இந்த அடுத்தது ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, ஃபேஸ் 4 கொண்டு வர போறோம். ஸோ ஒவ்வொரு மனை பிரிவுக்கும் ஒவ்வொரு ஃபேஸுக்கும் உங்களுக்கு ஸோ ரேட் வைஸ் வந்து 500லேருந்து 600 ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம் சார். அப்போ நீங்கள் ஃபேஸ் 1ல வாங்குனீங்கன்னா ஃபேஸ் 4 முடிச்சு என்டையராக இதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வெளியில் போகும்போது ஃபேஸ் 1ல வாங்கினுடைய பணம் டபுள் ஆகிடும் சார். ஸோ அதனால இந்த மனை பிரிவில் அதுவும் ஃபேஸ் 1ல முதலீடு பண்ணுறதுக்கு ஸோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்க பணம் மல்டிபிள் ஆகணுமா, உடனே முதலீடு பண்ணுங்க சார். ஸோ இந்த இடத்த வந்து இதுவரையில இப்போ நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கிற இந்த டயத்துல 82 வீட்டு மனைகள் புக் ஆயிருக்கு. ஸோ இன்னும் வந்து ரோடு போடல. ஸோ நீங்க பார்க்கலாம் நம்மளோட சைட் எப்படி டெவலப் ஆகுன்றத இந்த ஃபுட்டேஜில் நீங்க மேலே பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொடுப்போம். ஸோ இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜில் 82 வீட்டு மனை புக் ஆயிருக்கு. காரணம் இந்த சரௌண்டிங்ல 3000ல இருந்து 4000 ரூபாய் சதுரடி போயிட்டு இருக்கிற இடத்துல மெயின் ரோட்ல இருந்து 150 மீட்டர்ல நாங்க வெறும் 1600 ரூபாய் கொடுத்துருக்கோம் சார். 9 லட்சத்துல இருந்து இங்க வந்து மனையினுடைய விலை ஆரம்பிக்குது. 600 சதுரடியிலிருந்து 6000 ஸ்கொயர் ஃபீட் வரையில ஒரு பிளாட்டினுடைய சைஸ் இருக்கு. ஸோ உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஒரு மனையை நீங்க வாங்கலாம் சார். ஸோ ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு, ஸோ இந்த வீடியோல மூலியமா உங்ககிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய சேனல்காரங்களுக்கு நன்றியை சொல்றேன். ஒன்னே ஒன்று, ஸோ நீங்க சென்னையில விட்டதை சென்னை நுழைவாயிலான செங்கல்பட்டுல பிடிச்சிருங்க. இதுதான் எங்களுடைய விருப்பம். வாழ்க நிலமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.